Home movie maker Sujatha Vijayakumar தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் சைரன் பிப்ரவரி பதினாறு முதல் திரையரங்குகளில்.
Vanathi Thangamani secret talk. சட்டமன்றத்தில் ஷாக்கான எடப்பாடி! காங்கிரசுக்கு கெடுவிதித்த ஸ்டாலின்! தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு யாரு பேரு? அதிமுக மீது கடும் கோபத்தில் நாடார் சமூகம். உபியில் உள்ள ரேபரேலி தொகுதியில் தொடர்ந்து போட்டியிட்டு நாடாளுமன்றம் சென்று வந்த சோனியா காந்தி இந்த முறை உடல்நிலை காரணமாக நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் இறங்கும் முடிவை கைவிட்டிருக்கிறாராம். அதனால் அவருக்கு பதில் அவரது ரேபரேலி தொகுதியில் இந்த முறை அவர் மகள் பிரியங்கா காந்தி களம் காண இருக்கிறார் என்கிறார்கள். அதேபோல் இம்முறை ராஜஸ்தானிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக நாடாளுமன்றம் செல்லவும் அவர் விரும்புகிறாராம். ஆனால் கட்சியின் சீனியர் தலைவர்களோ நேரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் லோக்சபாவில் களமிறங்கி மக்களின் வாக்குகளை பெற்று அவர்களின் ஆதரவோடு நாடாளுமன்றம் சென்றால்தான் கட்சியை உயிர்ப்புடன் வைத்திருக்க முடியும். மாறாக ராஜ்யசபா மூலம் எம்பி ஆவது தொண்டர்களுக்கு சோர்வையே தரும் என்ற விமர்சனங்களை வைத்து வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த முறை இரண்டு தொகுதியில் போட்டியிட்ட ராகுலுக்கு ஊபி மாநில அமேதி தோல்வியை தந்தது. வயநாடுதான் அவருக்கு கை கொடுத்தது. ராகுல் ஊபியில் சந்தித்த தோல்வியும் சோனியாவின் இந்த ராஜ்யசபா முடிவிற்கு காரணம் என்ற பேச்சும் பரவலாக எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் இங்கே திமுக காங்கிரசுக்கு இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் சுமூக நிலையை எட்டவில்லை என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே நடந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது கூட்டணி குறித்த சுமூக முடிவு இரு தரப்பிலும் எட்டப்படவில்லை. அதனால் காங்கிரசுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை பதிமூன்றாம் தேதி நடத்த திட்டமிட்டு இருந்தது திமுக. ஆனால் சீட் எண்ணிக்கையை குறைத்து கொள்ள வேண்டும் என்கிற நிபந்தனையை காங்கிரஸ் ஏற்காததால் இந்த பேச்சுவார்த்தை நடக்கவில்லை. இதனால் காங்கிரஸ் எப்போது வேண்டுமானாலும் பேச்சுவார்த்தைக்கு வரட்டும், அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரம் காத்திருப்போம் என்று கெடு விதித்திருக்கும் திமுக தரப்பு அப்போதும் பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் மம்தா பானர்ஜி கெஜ்ரிவால் பாணியில் இத்தனை சீட்தான் காங்கிரசுக்கு ஒதுக்க முடியும் என அறிவித்து விடலாம். அதன் பின் அதை ஏற்பதும் மறுப்பதும் அவர்கள் விருப்பம் என்கிற மனநிலையில் இருக்கிறதாம். இப்போது கூடுதல் சீட் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, கடந்த முறை கிடைத்த பத்து சீட்டை கொடுத்தாலே போதும் என்கிற நிலைக்கு காங்கிரசும் வந்திருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கிடையே கூட்டணியில் மற்ற கட்சிகளுக்கான தொகுதி பங்கீட்டை சுமூகமாக முடிப்பதில் ஸ்டாலின் ஆர்வம் காட்டி வருகிறாராம். கட்சிகளுக்கிடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் களை கட்டி வரும் நேரத்தில் அதிமுக தங்கமணியும் பாஜக வானதி சீனிவாசனும் நடத்திய சீக்ரெட் பேச்சுவார்த்தை பலரின் கவனத்தையும் ஈர்த்திருப்பதாக கூறப்படுகிறது. சட்டசபை நடந்த நேரத்தில் அதிமுக தங்கமணியும் பாஜக வானதி சீனிவாசனும் தனியே வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். இது குறித்து ஊடகத்தினர் கேள்வி எழுப்பிய போது, நாங்கள் குடித்த தேநீரில் சர்க்கரை அதிகம் என்று பேசிக்கொண்டோம் என்று வானதி மழுப்பினார். ஆனால் அவர்கள் பேசியது பாஜக ஒன்றிய அமைச்சரான முருகன் பற்றிதானாம். கடந்த முறை தமிழக பாஜக தலைவராக இருந்த முருகன் நீலகிரியில் நின்று எம்பி ஆகும் எண்ணத்தில் நிறைய செலவு செய்து கொண்டிருந்தாராம். முருகனுக்காக பாஜக வானதியும் அதிமுகவில் இருக்கும் தங்கமணி, வேலுமணி ஆகியோரும் உதவி புரிய கைகோர்த்தார்களாம். ஒருவேளை நீலகிரியில் முருகன் எம்பி ஆகிவிட்டால் அவர் தமிழக தலைவர் பதவியில் நிலை பெற்று விடுவார் என்று கருதிய பாஜக பிரமுகர் ஒருவர் குறுக்கு வழியில் களமிறங்கினாராம். இதைத் தொடர்ந்துதான் முருகன் மத்திய பிரதேசத்தில் இருந்து ராஜ்யசபா உறுப்பினரானாராம். இந்த பழைய கதையைத்தான் தங்கமணியும் வானதியும் பகிர்ந்து கொண்டார்களாம். மேலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்க வேண்டும் என்று நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்கிறோம். ஆனால் எடப்பாடி தான் பாஜக வேண்டாம் என்று முரட்டுத்தனமான பிடிவாதத்தில் இருக்கிறார் என்றும் தங்கமணி அப்போது வானதியிடம் குறைப்பட்டு கொண்டாராம். தமிழகத்தின் மணல் மாஃபியாக்களில் ஒருவரான கரிகாலன் மீண்டும் தமிழகத்தில் தலையை காட்ட ஆரம்பித்திருக்கிறார். அமலாக்கத்துறையின் ரெய்டு நடவடிக்கைகளால் தமிழகத்தில் கொடிகட்டி பறந்த மணல் அதிபர்கள் அண்டை மாநிலங்களுக்கு எஸ்கேப் ஆனார்கள். இந்த நிலையில் அவர்களில் கரிகாலன் கடந்த சில வாரங்களாக இங்கே பகிரங்கமாக உலவ ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மதுரையில் இருந்து சென்னைக்கு இண்டிகோ விமானத்தில் வந்திருக்கிறார் கரிகாலன். இதற்காக மதுரை விமான நிலையத்துக்கு அவர் வந்தபோது அதே விமானத்தில் சென்னை வருவதற்காக ஏர்போர்ட் லாஞ்சில் காத்திருந்தாராம் எடப்பாடியின் வலதுகரமான சேலம் இளங்கோவன். அவரை பார்த்த கரிகாலன் அவருடன் இருபது நிமிடங்களுக்கு மேல் அளவலாவி இருக்கிறார். அப்போது கரிகாலன், மணல் தொழிலை இப்போதும் நான் தான் கவனித்து வருகிறேன், உங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ அதை வழக்கம் போல் செய்து தருவேன், கவலைப்படாதீர்கள் என்றெல்லாம் இளங்கோவனிடம் உரத்த குரலிலேயே சொன்னாராம். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தன் பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள நாடார் அமைப்புகள் முயற்சி செய்து வருகின்றன. இதனை திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனும் வழிமொழிந்து வருகிறார். இதற்கான கோரிக்கை மனுக்கள் டெல்லிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் அந்த விமான நிலையத்துக்கு ஜெயலலிதா பெயரை சூட்ட வேண்டும் என்று குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். இது நாடார் சமூகத்தினர் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.